எந்த திசையில் தலை வைத்து தூங்குவது நல்லது? மனிதனுக்கு தூக்கம் மிகவும் முக்கியமானது. ஒருவர் நல்ல நிம்மதியான தூக்கத்தை மேற்கொண்டால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். முக்கியமாக உறங்கும் அறை அமைதியாகவும் வெளிச்சமின்றி இருக்க வேண்டியது அவசியம். எப்படி மனிதனுக்கு தூக்கம் அவசியமோ அதேபோல் எந்த திசையில் தலை வைத்து தூங்குகிறோம், எந்த நிலையில் தூங்குவது நல்லது என்பதிலும் கவனமாக இருக்க வேண்டும். வாஸ்து சாஸ்திரன்படி ஒருவர் தவறான திசையில் தலை வைத்து தூங்கும் போது அதனால் பல்வேறு உடல்நலை கோளாறுகளை சந்திக்க நேரிடும். அதோடு சரியான நிலையில் தூங்குவதன் மூலம் உடல்நல பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நாம் எப்படி ஒரு வீட்டை வாங்கும்போது வாஸ்து சாஸ்திரத்தின்படி அமைந்துள்ளதா என்று பார்க்கின்றோம், அதேபோல் தூங்கும் திசையில் தவறாமல் கவனத்தில் கொள்ள வேண்டியதும் அவசியம். ஒரு மனிதனுக்கு ஏழு எட்டு மணி நேரம் தூக்கம் மிகவும் அவசியம். இதனால் எந்த ஒரு வேலையையும் கவனத்தை செலுத்துவதோடு முடிவதோடு மூளையின் செயல்பாடும் சிறப்பாக இருக்கும். தற்போதைய காலத்தின் மூளைக்கு அதிக அளவு வேலை கொடுக்க வேண்டியிருப்பதால் மன அழுத்தம் மற்றும் டென்ஷன் மனிதர்களை வதைக்கிறது. இதற்கு ஒரே தீர்வு நிம்மதியான தூக்கம். ஒருவர் எந்த திசையில் தலை வைத்து படுத்தால் என்ன விளைவு ஏற்படும் என்றும் எந்த நிலையில் தூங்குவது நல்லது என்று தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு திசையில் தலை வைத்து தூங்குவது நல்லதல்ல என கருதப்படுகிறது. ஒருவருக்கு வடக்கு திசையால் தலை வைத்து தெற்கு திசையில் கால் நீட்டு தூங்கினால் அதன் விளைவாக உடலின் ஆரோக்கியத்தை பாதிக்கப்பட்டு உடல்நல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும். குறிப்பாக வடக்கு திசையில் தலை வைத்து தூங்கினால் ஆரோக்கியம் மோசமாவதோடு செல்வம், வேலை, குடும்ப நிம்மதி போன்றவை பாழாகும் எனவே நம்பப்படுகிறது. முக்கியமாக பிணங்களை வடக்கு திசையில் தலை வைத்துத்தான் வைப்பார்கள். எனவே எக்காரணம் கொண்டு வடக்கு திசையில் தலையை வைத்து தூங்காதீர்கள்.
ஏன் வடக்கு கூடாது? பூமியின் வடக்கு திசையில் நேர் மின்னோட்டம், தெற்கு திசையில் எதிர் மின்னோட்டம் உள்ளது. அதேபோல் மனித உடலில் தலையில் நேர் மின்னோட்டமும் கால் எதிரே மின்னோட்டமும் கொண்டது. எப்போதும் எதிரெதிர் துருவங்கள் தான் ஈர்க்கும். ஒரு துருவங்களில் படுக்கும்போது மின்னோட்டங்கள் இடையே இடையே இடையூறு ஏற்பட்டு உடலின் ஆற்றல் பாதிக்கப்பட்டு ஆரோக்கிய பிரச்சனையை சந்திக்க நேரிடும். தெற்கு திசை. இந்த திசை மிகச்சிறந்த திசையாக கருதப்படுகிறது. ஒருவர் தெற்கு திசையில் தலையை வைத்து வடக்கு திசையை நோக்கி கால்களை நீட்டி தூங்கினால் புகழ், செல்வம், வெற்றி போன்றவை தேடி வருவதோடு மன அமைதியும் உடல் ஆரோக்கியமும் மேம்படும். கிழக்கு திசையில் தலை வைத்து தூங்குவது மிகவும் நல்லது என நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்த திசையால் தலை வைத்து தூங்கும் போது இந்த திசையில் இருந்து வரும் நேர்மறை ஆற்றல்கள் உடலுக்கு அனைத்து வகையான நேர்மறை ஆற்றலையும் வழங்குகிறது. முக்கியமாக இந்த திசையில் தூங்கினால் நல்ல நிம்மதியான தூக்கத்தை பெறுவதோடு எப்போதும் ஆற்றலுடன் சுறுசுறுப்பாகவும் இருக்கலாம். குழந்தைகளுக்கு சிறந்த திசை கிழக்கு திசையில் படிக்கும் குழந்தைகள், இளைஞர்களுக்கு தூங்குவது மிகவும் நல்லது. ஏனெனில் இந்த திசையில் தலையை வைத்து தூங்கும்போது நினைவாற்றல் அதிகரிப்பதோடு படிப்பில் முழு கவனத்தையும் செலுத்த முடியும். கணக்கு வழக்கு பார்ப்பவர்கள் கிழக்கு திசையில் தலையை வைத்து தூங்கினால் அவர்கள் மூளை தூக்கத்திலும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும். மேற்கு திசையில் சிறப்பான திசைதான். மேற்கு இந்த திசையில் தலை வைத்து தூங்கினால் ஒவ்வொரு நாளும் வாழ்வில் ஒரு மாற்றத்தை காணக்கூடும். மேலும் எந்த திசை தலை வைத்து தூங்குபவர்கள் பணக்காரர்களாகவும் பெயர் புகழுடன் வாழ்வதற்கு வாய்ப்பும் அதிகரிக்கும். இதனால் மேற்கு திசையை பயன்படுத்தி கொள்கிறார்கள். எனவே தூங்கும்போது முதலில் சிறந்த திசையாக கருதப்படுவது கிழக்கு, தெற்கு, பின்பு தான் மேற்கு. வடக்கு திசையில் மட்டும் எக்காரணம் கொண்டு தலையை வைத்து படுக்காதீர்கள். இப்போது இந்த நிலையில் தூங்குவது தான் நல்லது என்பது குறித்து காண்போம். மல்லாக்க படுப்பது. மல்லாக்க படுப்பது மிகவும் நல்லது. இப்படி தூங்குவது தலை, கழுத்து, தண்டுவடம் மற்றும் ஒட்டுமொத்த உடலுக்கும் மிகவும் நல்லது. ஒருவர் இந்த நிலையில் தூங்குவதால் கழுத்து வலி, முதுகு வலி தடுக்கப்படுவதோடு அமில சுரப்பிகள் குறைவதோடு உடல்வாகு நல்லபடியாக இருக்கும். முக்கிய இந்த நிலையில் தூங்குபவரின் உறுப்புகள் ஆரோக்கியமாக இருக்கும். பக்கவாட்டு நிலை. பக்கவாட்டில் படுப்பது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் நல்லது. அதிலும் கர்ப்ப காலத்தில் பெண்கள் இடது பக்கமாக தூங்குவதால் இடது பக்கத்தில் உடலில் இரத்த ஓட்டம் சிறப்பாக இருக்கும், இருதயம் ஆரோக்கியமாக இருக்கும். இருப்பினும் இடது பக்கம் தூங்கினால் முகத்தில் சுருக்கங்கள் வருவதோடு மார்க்கங்கள் தளர்ந்து வடிவம் இழந்து காணப்படும். எனவே பக்கவாட்டில் படுக்கும்போது கால்கள் இடையே தலையணை வைத்து கொண்டு தூங்குங்கள்.
குப்புறப்படுப்பது. சிலர் குப்புறப்படுத்து பழக்கத்தை கொண்டிருப்பார். ஆனால் இதில் உடல் ஆரோக்கியத்துக்கு கேடு விளைவிக்கும் மோசமான நிலையை கருதப்படுகிறது. இந்த நிலையில் படுத்தால் உடல் வலி தான் அதிகரிக்கும். அதோடு கழுத்து பிரச்சனையை சந்திக்க நேரிடும். ஒருவேளை குப்புறப்படுக்க விரும்பினால் இடுப்பிற்கு அடியே ஒரு தலையணை வைத்துக் கொள்ளுங்கள்.